Breaking news, சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. TNPSC group four result இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையமானது டிஎன்பிஎஸ்சி பல்வேறு குரூப் தேர்வுகளை நடத்தி வருகிறது. எனினும் TNPSC குரூப் ஃபோர் தேர்வானது பல தேர்வுகளின் கனவாக காத்து கொண்டுள்ள மாணவர்களுக்கும் அரசு பணியை நனவாக்கக்கூடிய பத்தாம் வகுப்பு கல்வி தகுதியில் இருக்கக்கூடிய எளிமையான தேர்வாக இதுவரை இருந்தது. ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதம் நடைபெற்ற தேர்வானது தேர்வர்கள் மத்தியில் தேர்வு முடிவு வெளியிடப்படுமா அல்லது தேர்வர்களின் கோரிக்கையை ஏற்று மறு தேர்வானது அறிவிக்கப்படுமா என தேர்வர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நிலையில் TNPSC குரூப் ஃபோர் தேர்வானது அக்டோபர் மாதம் திட்டமிட்டபடி வெளியாகும் என அதன் தலைவர் அறிவித்துள்ளார். எனவே T N P S C group four result cut off எவ்வளோ எதிர்பார்க்கப்படும் என நீங்க என்ன நினைக்கிறீங்க? இல்ல டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் மறுதேர்வு உங்களுக்கு வேணுமா, இல்ல ரிசல்ட்டை சீக்கிரம் விட்டா போதும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு எல்லாரும் கமெண்ட்ல தெரிவிங்க. டிஎன்பிஎஸ்சி தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thanks.